அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். நேற்றைய தினம் லெபனானுக்குள் நடைபெற்ற பேஜர் வெடிப்பு காரணமாக ஆயிரக்கணக்கான இடங்களில் ஒரே நேரத்தில் வெடிக்க வைக்கப்பட்ட பேஜர்களின் உடைய வெடிப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக 17 பேர் கொல்லப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்திருந்தார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தற்போது இந்த பேஜர் வெடிப்பின் பின்னணியில் இஸ்ரேல் தான் இருக்கின்றது என்பதற்கு வலுவான ஆதாரங்கள் பலவும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய மொசாட் திட்டமிட்டு இந்த படுகொலைகளையும் வெறியாட்டத்தையும் லெபனானுக்குள் செய்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பில் பல தகவல்கள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் அது தொடர்பான விரிவான தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்று நாங்கள் குறிப்பிட்டோம், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கோலிவுட் படங்களில் தான் இப்படியான காட்சிகளை பார்த்திருக்கின்றோம். ஒரு தொலைபேசி எடுத்து பேசும் பொழுது அல்லது ஒரு தகவல் வரும்போது அதை எடுக்கும் பொழுது வெடித்து சிதறி அது உயிரிழப்புகளையும் காயங்களையும் ஏற்படுத்துவதை திரைப்படங்களில் தான் பார்த்திருக்கின்றோம். அவ்வாறு ஒரு கற்பனை செய்து பார்க்க முடியாத மிக கொடூரமான தாக்குதலை தான் இஸ்ரேல் லெபனானுக்குள் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பேஜர்கள் ஏற்கனவே தொலைபேசிகளை பயன்படுத்துவதால் புவாட் ஷுக்கர் உட்பட பல தளபதிகளை கிஸ்புல்லா இழந்த பின்னர் கிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா குறிப்பிடுகின்றார், உங்களிடம் இருக்கும் தொலைபேசிகளை தூக்கி வீசி எறிந்து விடுங்கள், உங்கள் தொலைபேசிகளை ட்ராக் செய்துதான் இஸ்ரேலினுடைய மொசாட் உங்களை ஒவ்வொருவராக கொன்றிருக்கின்றார்கள் என்ற கூற்றின் பின்னர் தொலைபேசிகளை பயன்படுத்துவது தங்களின் இருப்பிடத்தை எதிரிக்கு காட்டிக் கொடுக்கும் என்பதற்காகவும் தங்களை ட்ராக் செய்ய முடியாத சாதனமாக ஒரு மெசேஜ் மட்டும் வரக்கூடிய பேஜரில் பேச முடியாது, வருகின்ற மெசேஜை பார்க்க முடியும், மீண்டும் மெசேஜ் அனுப்ப முடியும், இதனூடாக தகவல் பரிமாற்றத்தில் எதிரியிடம் சிக்காத முறையில் செய்ய முடியும் என்ற ஒரு கணிப்பில் 5000 பேஜர்கள் 5 மாதங்களுக்கு முன்பாக கிஸ்புல்லாவினால் ஆர்டர் செய்யப்பட்டு லெபனானை வந்தடைகின்றது. இந்த பேஜர்கள் குறிப்பாக கோல்டன் அப்போலோ நிறுவனத்திற்கு உரிய பேஜர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த தாய்வானை சேர்ந்த நிறுவனமான கோல்டு அப்போலோ என்ற நிறுவனத்திடமிருந்தே இந்த 5000 பேஜர்கள் கிஸ்புல்லா ஆர்டர் செய்ததாகவும் அது லெபனானை வந்தடைவதற்கு முன்னர் நடத்தப்பட்ட வேலைகளினால்தான் அந்த பேஜர்கள் வெடித்து சிதறியிருப்பதாக தற்போது பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சிரியாவிலும் லெபனானிலும் இந்த பேஜர்கள் வெடித்து சிதறியதால் ஏற்பட்ட இந்த நடைமுறைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 5000 பேஜர்கள் கிஸ்புல்லா ஆர்டர் செய்தார்கள். 3000 பேஜர்களின் முதல் தொகுதி சில மாதங்களுக்கு முன்பு வழங்கப்பட்டதாகவும், குறிப்பாக இந்த கோல்டன் அப்போலோ நிறுவனம் குறிப்பிடுகின்றார்கள், தாய்வானை சேர்ந்த எங்களுடைய நிறுவனத்தின் உற்பத்தியாக இது இருந்தாலும் கூட ஹிஸ்புல்லாக்களுக்கு லெபனானுக்கு சென்ற பேஜர்கள் நேரடியாக தாய்வானில் இருக்கும் எங்களுடைய ஃபேக்டரியில் உற்பத்தி செய்யப்படவில்லை. நாங்கள் எங்களுடைய பிராண்டை ஒரு பணத்தை செலுத்திவிட்டு வேறு நாடுகளிலும் உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றோம்.
சில பெரிய நிறுவனங்கள், சாம்சங் போன்ற நிறுவனங்கள் கூட வேறு நாடுகளில் தாங்கள் உற்பத்தி செய்ய முடியாத போன்கள் மற்றும் இதர பொருட்களை அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஒரு காப்புரிமை பெற்ற ஒருவரிடம் பணத்தை பெற்றுவிட்டு அவர்கள் அந்த பேரில் உற்பத்தி செய்வது வழக்கமாக இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கக்கூடிய கங்கேரி நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த பேஜார்களை உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். அவர்கள் உற்பத்தி செய்த பேஜார்கள் தான் லெபனானுக்கும் கிஸ்புல்லாக்களுக்கும் வந்திருக்கின்றது என்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவசர அவசரமாக ஹங்கேரியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தாய்வானில் உற்பத்தி செய்த நிறுவனமோ எங்களுடைய நிறுவனமோ எந்த விதமான வெடிக்கக்கூடிய பொருட்களையும் அந்த பேஜரில் செலுத்தவும் இல்லை, உற்பத்திக்கவும் இல்லை. ஆனால் இவை லெபனானுக்குள் செல்வதற்கு முன்பு, லெபனானுக்குள் இறக்குமதி செய்வதற்கு முன்பாக அந்த 5000 பேஜர்களும் எடுக்கப்பட்டு அதை போன்ற ஒரு வெடிமருந்துகளை உள்ளே வைத்து டெட்டனேட்டர்கள் வெடிக்கக்கூடிய மிக குறுகிய அளவிலான அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 30 கிராம் முதல் 50 கிராம் வரை வெடிமருந்துகளை பொருத்தி வெடிக்க வைக்கக்கூடிய ஒரு சிறிய சாதனம் அங்கு பொருத்தப்பட்டு இவை மாற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் ஆர்டர் செய்த பேஜர்கள் லெபனானுக்குள் செல்வதற்கு முன்பு அவை இறக்குமதி கட்டுப்பாட்டிடத்திற்கு வந்திருக்கும். அங்கு வைத்து இவற்றை மாற்றி இஸ்ரேலினுடைய மொசாட் வெடிமருந்துகள் பொருத்தப்பட்ட பேஜர்களை லெபனானுக்குள் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த பேஜர்கள் தான் வெடிக்கக்கூடிய பொருட்கள் தான் வெடித்து சிதறியதில் இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு தொலைபேசியினுடைய பேட்டரி சார்ஜர் அதிக கொதிநிலைக்கு சென்று வெப்பமாகி வெடிக்கும் போது இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதையும் குறிப்பிடுகின்றார்கள். தொலைபேசியினுடைய பேட்டரிகள் வெடித்து சேதங்கள் ஏற்படுவது வழமை. ஆனால் ஒரே நேரத்தில் இவ்வளவு பேட்டரிகள் வெடிப்பதற்கும் அல்லது இவ்வளவு பெரிய சேதங்களை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய பேஜர்கள் தான் அதிக அளவில் வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சில அரசு அதிகாரிகள், ஈரானிய தூதுவர், அவருடைய காவலர்கள் பயன்படுத்திய பேஜர்கள் வெடிக்கப்பட்டாலும் அதிக அளவில் 95% பேஜர்கள் அங்கு ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய பேஜர்கள் சிரியாவிலும் வெடிக்க வைக்கப்பட்டிருப்பதால் இது நிச்சயமாக மொசாட் திட்டமிட்டு இந்த பேஜர்கள் ஹிஸ்புல்லாக்களுடன் செல்வதற்கு முன்பு அதை மறைத்து வைத்து அவர்கள் அந்த கோல்டு அப்போலோ நிறுவனத்தினுடைய பெயரில் அதை அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூட ஸ்டேலின் மொசாட் நிறுவனம் வெடிமருந்துகளை இந்த பேஜருக்குள் செலுத்தி மிக நுட்பமான முறையில் கிஸ்புல்லாக்களின் கைகளுக்கு கிடைக்க செய்யப்பட்டதன் பின்னர் அது வெடித்து சிதறி இருக்கலாம் என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அனைவரும் குறிப்பிடுகின்றார்கள், அனைத்து இந்த பேஜர் வெடிப்புக்கு முன்பாகவும் ஒரு மெசேஜ் அங்கு வருகின்றது. பீப் என்ற ஒரு சவுண்ட் வரும்போது அவர்கள் எடுத்து பார்க்கின்றார்கள். எடுத்து பார்க்கும் பொழுதே வெடித்து சிதறுகின்றது. கைகளில் எடுத்து பார்த்தவர்களுக்கு 2 கைகள் துண்டிக்கப்படுகின்றன.
கண்ணுக்கு அருகில் பார்த்தவர்களுக்கு பலருக்கு கண் பார்வை போயிருக்கின்றது, பலருக்கு இரு கண் பார்வை இல்லை, பலர் ஒரு கண்ணுடைய பார்வை இழந்திருக்கின்றார்கள் என்று மிகப்பெரிய துயரமான செய்தி வெளி ஆகியிருக்கின்றது. சவுதி அரேபியாவுடைய என்று ஊடகம் கூறுகின்றார்கள், 350க்கும் மேற்பட்ட ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியஸ்தர்கள் கண் பார்வை பறிபோயிருக்கின்றது என்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாய்வானில் இறக்குமதி செய்யப்பட்ட பேஜர்களில் இஸ்ரேல் வெடிபொருட்களை சேர்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம் என தற்பொழுது இந்த தாய்வானில் இருக்கக்கூடிய கோல்டன் அப்போலோ நிறுவனத்தினுடைய தலைவர் நிர்வாக இயக்குனர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றன. நிறுவனரான கிஷு ஷிங் குவாங் அவர்கள் செய்தியாளர்களிடம், தனது நிறுவனம் பேஜர்களை உருவாக்கவில்லை, ஆனால் எங்களுடைய நிறுவனத்தின் பேரில் காப்புரிமை பெற்ற ஹங்கேரி நிறுவனமும் இந்த விடயத்தை செய்யவில்லை, ஆனால் டெல் அவிவ் சாதனங்களுக்குள் வெடிகுண்டுகளை வைத்திருப்பதை வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன, இதை விட இது வெடித்து சிதறுவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என கோல்டன் அப்போலோ நிறுவனத்தினுடைய இயக்குனர் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் எவ்வளவு பெரிய ஒரு வர்த்தகம் நடைபெறக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனம் வெடிக்கக்கூடிய அல்லது வெடிபொருட்களை உள்ளே வைத்து பேஜர்களை செய்து அனுப்புகின்றார்கள் என்று சொன்னால் அந்த நிறுவனம் முற்றாக புறக்கணிக்கப்படும். உலக நாடுகள் அனைவரும் அஞ்சுவார்கள், இந்த நிறுவனத்திடமிருந்து நாங்கள் பொருட்களை வாங்கினால் எதிரிகள் எங்கள் நாட்டுக்குள்ளும் இதை வெடிக்க வைத்து மிக பெரும் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். இந்த நிறுவனத்தின் கோல்டன் அப்போலோ நிறுவனத்தினுடைய மொத்த வியாபாரமுமே இதன் காரணமாக மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளாகி இருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் உண்மையை சொல்ல வந்திருக்கின்றார்கள். இது ஸ்டேலினுடைய வேலையாகத்தான் இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் கங்கேரிய நிறுவனமான PSC consulting KFT லெபனானில் வெடிக்கப்பட்ட பேஜர்களை தயாரித்த நிறுவனம் கூறியிருக்கின்றார்கள், இது முழுக்க முழுக்க ஒரு இராணுவ உளவு பிரிவினுடைய வேலை என ஒருபடி மேலே சென்று இஸ்ரேல் தான் இந்த சதி திட்டத்தை செய்திருக்கின்றார்கள் என்பதை நேரடியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த நிறுவனம் உற்பத்தி செய்த இந்த பேஜார்களில் எவ்வாறு இஸ்ரேல் மொசாட் வெடிமருந்துகளை மிக நுட்பமாக பொருத்தி அதை ஹிஸ்புல்லாக்களினுடைய கைகளுக்கு கொண்டு சென்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அளவிலான கேள்வியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஈரானுக்குள்ளும் லெபனானுக்குள்ளும் சிரியாவுக்குள்ளும் ஸ்டேலினுடைய மொசாட் அதிகளவில் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இஸ்மாயில் கனியின் கொலையாக இருக்கலாம், புவாட் ஷுக்கரினுடைய கொலையாக இருக்கலாம், சிரியாவில் ஈரானுடைய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்ட விடயமாக இருக்கலாம். அங்கு ஆழமாக ஊடுருவி சென்று துல்லியமாக இடங்களை அறிந்து கொண்ட மொசாட் உளவாளிகளின் தகவலுக்கு அமையவே துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டு ஒவ்வொரு உயிரிழப்புகளும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஈரான் புரட்சிகர காவலர் படைக்கும் சிரிய போராளிகளுக்கும் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் அங்கிருக்கக்கூடிய மொசாட் தன்னுடைய தொடர்புகளை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாக்களுக்கு செல்லக்கூடிய இறக்குமதி செய்யக்கூடிய இடத்தில் இந்த பேஜர்களை மாற்றியிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதைவிட ஒரு மிக முக்கியமான விடயம் சொல்லப்படுகின்றது.
ஒரு பேட்டரி பழுது காரணமாக, உற்பத்தியில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக இந்த பேஜர்கள் வெடித்திருந்தால் கிஸ்புல்லாக்களுக்கும் லெபனானுக்கும் அந்த பேஜர்கள் சென்ற அந்த தொகுதியில் ஏறக்குறைய 12,500 பேஜர்களை அந்த நிறுவனம் உற்பத்தி செய்திருப்பதாகவும், அப்படியானால் அனைத்து இடங்களுக்கும் நாடுகளுக்கும் சென்ற பேஜர்கள் வெடித்து சிதறி இருக்க வேண்டும் அல்லவா? அது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த டிவைஸ் முற்றாக வெடித்திருந்தால் வேறு இடங்களுக்கு சென்ற பேஜர்களும் வெடித்து சிதற வேண்டும் அல்லவா? ஆனால் வெடித்திருப்பது லெபனானுக்குள்ளும் சிரியாவுக்குள்ளும், அதிலும் கிஸ்புல்லாக்களின் முக்கியஸ்தர்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களிலெல்லாம் வெடித்து சிதறி இருப்பதால் இது நிச்சயமாக இஸ்ரேலின் உடைய மொசாட்டினுடைய நடவடிக்கையன்றி வேறு எந்த விதமான சதியும் கிடையாது. மொசாட்டினுடைய சதிதான் என்பதை பலரும் அறுதியிட்டு கூறுகின்றார்கள். ஏனெனில் இந்த பேஜர்கள் லெபனானுக்குள்ளும் அடுத்து சிரியாவுக்குள்ளும் தான் வெடித்திருக்கின்றது. அதே போல லெபனானில் இருக்கக்கூடிய கிஸ்புல்லா போராளிகள் மீது ஒரு மிக பெரும் தாக்குதலை தாங்கள் நடத்துவதற்காக எல்லையில் முகாமிட்டு இருந்தாலும் தொடர்ச்சியாக தாக்குதலை தள்ளி வைத்துக் கொண்டு இப்படியான சதி திட்டங்களை இஸ்ரேல் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இருந்திருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இஸ்மாயில் கனியின் கொலையிலிருந்து அதை நாங்கள் நுட்பமாக இவர்கள் தடயமின்றி செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையை தான் படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் லெபனானில் பேஜர் வெடிப்பு விசாரணை சர்வதேச அளவில் நடத்தப்பட வேண்டும் என ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. லெபனானில் பேஜர்கள் பெருமளவில் வெடிப்பதற்கு விசாரணை மற்றும் சர்வதேச கவனம் தேவை என ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. அதேபோல லெபனானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இஸ்ரேல் இந்த தாக்குதலின் பின்னணியில் இருக்கின்றார்கள், இது ஒரு மன்னிக்க முடியாத போர்க்குற்றம் என ஐநாவுக்கான லெபனான் தூதுவர் தெரிவித்திருப்பதுடன் மனிதநேயமற்ற முறையில் லெபனானின் இறையாண்மையை பாதிக்கும் வகையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மருத்துவ பொருட்களையும் மருத்துவர்களையும் துணை மருத்துவர்களையும் செவிலியர்களையும் ஏற்றிக்கொண்டு ஈரானினுடைய செஞ்சிலுவை சங்கத்தினுடைய விமானம் அவசர அவசரமாக லெபனானை வந்தடைந்திருப்பதாகவும் பெய்ரூட் விமான நிலையத்தில் இறங்கி அவர்கள் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை செய்வதற்காக சென்றிருக்கின்றார்கள் எனவும் 12 சிறப்பு நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்கள், 12 செவிலியர்கள், துணை மருத்துவர்கள், மருந்து பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக ஈரான் சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. அதேபோல ஈராக்கினுடைய இராணுவ விமானம் ஒன்று அவசரமாக மருத்துவ பொருட்களையும் மருத்துவர்களையும் ஏற்றிக்கொண்டு பெய்ரூட்டை வந்தடைந்திருப்பதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பேஜர் வெடிப்புகளை தொடர்ந்து காயமடைந்தவர்களின் வருகையை சமாளிக்க முடியாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் மருத்துவர்களும் அங்கிருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்களும் மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் லெபனானுக்கு உதவுவதற்காக ஈராக் ஈரானுடைய விமானங்கள் சென்றிருக்கின்றன. இதன் பின்னர் எகிப்து பேஜர் தாக்குதல்களுக்கு பின்னர் லெபனானுக்கு எங்களுடைய உறுதியான ஆதரவை தெரிவிக்கின்றோம் என எகிப்தினுடைய வெளியுறவு மந்திரி அப்துல்லாட்டி தெரிவித்திருக்கின்றார். செவ்வாயன்று நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலில் கெய்ரோவின் உறுதியான ஆதரவை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம்.
குறிப்பாக அவர் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் கருத்துக்களை வெளியிடுகையில் இந்த இக்கட்டான நேரத்திலே லெபனானுடன் தோளோடு தோள் எகிப்து நிற்கும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஜோர்டான் மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளும் லெபனானுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதுடன் இந்த இக்கட்டான நேரத்தில் உங்களுடன் நாங்கள் இணைந்திருப்போம் என்ற செய்திகளையும் முக்கியமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம், குறிப்பாக கடாப் ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த இக்கட்டான துயரமான நேரத்திலே லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்காக எங்கள் அனைத்து திறன்களையும் பாவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது எங்களுடைய சகோதரர்களின் உடைய துன்பம் எங்களுடைய துன்பமாக பார்க்கின்றோம். உங்களுடன் இறுதி வரை முழுமையாக வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது தொழில்நுட்ப தளபாடங்களாக இருக்கலாம், ஆயுத தளபாடங்களாக இருக்கலாம், நேரடியாக லெபனானுக்குள் போராளிகளை அனுப்பி இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்துவதாக இருக்கலாம். எங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என ஒரு உருக்கமான அறிவிப்பை கட்டாப் ஹிஸ்புல்லா விடுத்திருக்கின்றார்கள். கவுதி படையினுடைய அறிவிப்பும் இவ்வாறு தான் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவர் மீண்டும் ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றார். இந்த தாக்குதல் பேஜார் வெடிப்புகளின் பின்னணியை விசாரித்து பார்க்கின்ற பொழுது இது இஸ்ரேல் தான் செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அதற்கான பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அமெரிக்க ஊடகங்கள் கூட இஸ்ரேல் இதை செய்திருக்கின்றார்கள் என்பதை உறுதிப்படுத்தி செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு யாரும் எதிர்பாராத வகையில் மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் அவரும் மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த இக்கட்டான நேரத்தில் காயமடைந்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளும் லெபனான் மக்களும் விரைவாக குணமடைய வேண்டும். லெபனானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயரமான நிலையிலிருந்து அங்கிருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் அவர்கள் வளமைக்கு திரும்ப வேண்டும். அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை அங்கு ஆரம்பிக்கப்பட வேண்டும். இத்தகைய கொடூரமான குற்றங்களை செய்யக்கூடிய சியோனிச ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக அவர்கள் எவ்வளவு வேகத்தில் போராடி கொண்டிருந்தார்களோ, எவ்வளவு தீரத்துடன் போராடி கொண்டிருந்தார்களோ, அதே போன்ற வேகத்தில் அவர்கள் மீண்டெழ வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.